வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம வந்து tnmediait சேனலில் என்ன மாதிரி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் பிரதிநிதி யார் அப்படின்னு முடிவு எடுக்க போகிற இடத்துல நீங்கள் வந்திருக்கீங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஓட்டு கேட்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய பிஹேவியர் எந்த மாதிரி இருக்குது, என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். கட்சிகள் எப்படி எப்படிலாம் நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வந்து ஓட்டு கேட்டு பல கட்சிகள்லேருந்து ஒரு வார்டு நம்பரோ இல்லை ஒரு கவுன்சிலரோ இல்லை ஒரு எம்எல்ஏ இல்லை சேர்மேனு எல்லாருமே வருவாங்க. வேட்பாளர், நாடாளுமன்ற வேட்பாளர் எல்லாருமே வருவாங்க. வந்து வந்து கேம்பெயின் பண்ணுவாங்க, ஓட்டு போடுங்க, காலை காலில் விழுகாத குறையா வந்து கேட்டு போவாங்க. அந்தந்த அமைப்பு கிட்ட வந்து கேட்பாங்க, ஆதரவு கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குங்க. நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்களை நம்ம வந்து முன்னாடி சொல்லியிருந்தோம். அதாவது வரவங்கள்ட்ட வந்து ஐயா நான் போட்டுறேன் ஐயா அப்படிங்கிறத விட அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இல்லை என்ன செய்ய போறாங்க, நம்ம தொகுதியில எத்தனை பேர் நிக்க போறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் யாரா நிறுத்திருக்காங்க நம்ம தொகுதியில, அந்த தொகுதியில நிறுத்தி இருக்கவங்க இப்பதான் புதுசா நிக்கிறாங்களா இல்ல இதுக்கு முன்னாடி நின்று இருக்காங்களா, அவங்க நம்ம தொகுதிக்கு என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார அவங்க செஞ்சது என்ன நம்ம தொகுதிக்கு, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு வரவங்கள்ட்ட கேள்வி கேளுங்க. நீங்க இந்த அஞ்சு வருஷமா எம்பியா இருந்து எங்க தொகுதிக்கு என்ன கொண்டு வந்தீங்க, எங்க ஊருக்கு என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்கும் போதுதான் அந்த பயம் அவங்களுக்கு, ஓ கேள்வி கேட்கறாங்க, நம்ம இப்ப ஏதாவது செஞ்சுட்டு தான் நம்ம வந்து ஓட்டு கேட்கணும் போல இருக்குன்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஓட்டுக்கு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. கொடுக்குற காசை அடுத்த ரெண்டு வருஷத்துல சம்பாதிக்கணும்னு பார்ப்பாங்க. அப்போ கண்டிப்பா ஊழல் லஞ்சம் கண்டிப்பா வந்துடும், அவ்வளவுதான். சோ இந்த இடத்துல வந்து நம்மளுடைய தன்மை, நம்மளுடைய குவாலிட்டியை வந்து நம்ம இழக்கக்கூடாது. எக்காரணத்தை முன்னிட்டும் அவங்க வரவங்கள்ட்ட கொஸ்டின் ரைஸ் பண்ணணும். ஏன், எதுக்கு, எப்படி, ஏன் இப்படி பண்ணல, ஏன் இது செய்யல அப்படின்னு கேள்வி கேட்கும் போதுதான் அங்க புது மாற்றம் உருவாகும். ஒவ்வொரு கட்சி வேட்பாளர்கள்ட்டையும் கேள்வி கேளுங்க. அதிமுக வராங்களா, எம்பி வராங்களா, அவங்கள்ட்ட கேள்வி கேளுங்க. dmk அஞ்சு வருஷமா இருந்து எங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல, நீங்க இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஓட்டு போடுறோம், ஆனா வந்து நீங்களும் வந்து எங்களுக்கு வந்து ஒழுங்கா செய்யலைன்னா உங்களை தூக்கி எறியறதுக்கு தயங்க மாட்டோம், பயமுறுத்துங்க.
அதே மாதிரி பாஜக வராங்களா, அஞ்சு வருஷமா மத்தியில நீங்க இருந்து எங்க எங்க தமிழ்நாட்டுக்கு எங்களுடைய தொகுதிக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க இந்த டைம் ஓட்டு போட்டு கொடுங்க, நாங்க எப்படி செய்யறோம்னு பாருங்க அப்படிங்குவாங்க. சோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு முடிவை காட்டுங்க, அவங்க வரலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அவங்களும் அதே மாதிரி தனியா நின்று போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் யோசிங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகள் வேட்பாளர்கள் என்ன செய்ய போறாங்க தொகுதிக்கு அப்படிங்கிறத யோசிச்சு மக்கள்கிட்ட வந்து பேசும்போது நீங்க வந்து சைலண்டா இல்லாம ஓட்டு போட்டுறோம்னு கையெடுத்து கும்பிடாம அந்த இடத்துல கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப பல ஊர்கள்ல பல திமுக வேட்பாளர்களை எதிர்த்து கொஸ்டின் கேட்ட வண்ணமா இருக்கிறாங்க எல்லா இடத்துலயுமே. அது ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இந்தியாலேயே பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல இப்ப செம்ம ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு இந்த விஷயம் எல்லாமே. ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் கேட்கும் போதெல்லாம் அங்க வந்து கேள்வி கேட்கிறாங்க. சிஎம்ல இருந்து அடுத்தது அவர் பையன்ல இருந்து கனிமொழியில இருந்து கே நேரு பையன்ல இருந்து தயாநிதி மாறன்ல இருந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன்ல இருந்து அடுத்தது வந்து துரைமுருகன் பையன் அவர்கிட்ட இருந்து எல்லா தொகுதியிலுமே எல்லா தொகுதி எல்லா இடங்கள்லயுமே இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்ல, ஓட்டு கேட்க போற இடத்துல எல்லா இடத்துலயுமே இது நடந்துகிட்டு இருக்குங்க. கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ கேள்வி கேட்காமலாம் இங்க வந்து எந்த விதமான மாற்றமும் ஏற்படாது. நம்ம அரசியல்ல ஒரு மாற்றம் வரணும், நம்ம மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா மட்டும்தான் எல்லாமே மாற்றம் வரும். கேள்வி கேட்கறதுக்கு தயாராகிறீங்களா? கண்டிப்பா உங்களுடைய மாற்றம் முன்னேற்றமா மாறும். கேள்வி கேட்கறதுக்கு தயார் இல்லையா? நம்ம எப்படி இருக்கோமோ இன்னும் அடுத்த அஞ்சு வருஷம் அப்படியே தான் இருக்க போறோம். சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சு போய்கிட்டே இருப்போம். ஸோ கேள்வி கேட்கறதுக்கு தயாராகுங்க. இப்படி கேள்வி கேட்கறதுக்கு யார் தயாராகிறாங்களோ அவங்க கண்டிப்பா மாற்றத்தை நோக்கி போவாங்க. என்ன பண்ணிட போறாங்க சொல்லுங்க பார்ப்போம். மிரட்டுவாங்களா? அது எப்படி மிரட்ட முடியும்? மிரட்டுறதுக்கு அவங்களுக்கு என்ன தைரியம் இருக்கு? முதல்ல மிரட்டினாங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய மீடியா சும்மா விட்டுருமா? மீடியாவே அவங்க கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. எல்லாமே எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருந்துடாதுங்க. அப்ப இத்தனை பேர் கேள்வி கேட்டிருக்காங்களா? அவங்களாம் நான் பயந்துட்டா கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்கணுங்க. நாளைக்கு என் வீட்டுக்கு வந்து கேள்வி கேட்டாலும் நான் வச்சு என்கிட்ட வந்து ஓட்டு கேட்டாலும் நான் கேள்வி கேட்பேன். என்ன செஞ்சீங்க இந்த அஞ்சு வருஷத்துல அப்படின்னு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா மட்டும்தான் மாற்றம் உருவாகும். அதனால வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல நம்மளுக்கு எம்பியா இருந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்துட்டு இந்த தேர்தலில் நம்ம வந்து தகுதியான ஒரு நபரை ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக நம்ம அனுப்பணும். அந்த அனுப்பக்கூடியவர் நம்மளுடைய பிரதிநிதியா இருக்கணும், நம்மளுக்கான முன்னுரிமை கொடுக்கணும், நம்மளுடைய வளர்ச்சிக்கான ஒரு முன்னுரிமை கொடுக்குறவரா இருக்கணும். எப்ப எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஓடி வரணும். சும்மா இந்த வெள்ளத்துல போய் பதுங்கி நின்றவங்களை எல்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுக்க கூடாது. வெள்ளத்துல எல்லாம் யாருங்க வந்து வந்து உதவி பண்ணா வந்து முன்னாடி நின்றா எவனா எட்டி பார்த்தா நம்ம முதல்ல ஊருக்குள்ளார வந்து சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தரும் வந்து எட்டு பார்க்கல. அதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க. சும்மா மெயின் ரோட்ல மட்டும் அப்படியே வந்து பார்த்துட்டு போறவங்களாம் முக்கியமான ஆளா? வேஷ்டியை மடிச்சு கட்டி தெரு தெருவா வந்து பார்த்துருக்கணுங்க மக்களை. ஓட்டு கேட்க வராங்கல்ல தெரு தெருவா வந்து, அந்த மாதிரி தான் வந்திருக்கணும். வரலையே, யாருமே வரலையே. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு நல்ல ஆளை தேர்ந்தெடுங்க, நல்ல முன்னேற்றத்தை உருவாக்குங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் நாங்கள் வந்து பதிவிடுறோம். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ பதிவு பதிவிடுறோம். இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி டாபிக்ல போடுங்கண்ணா போடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. அதே மாதிரி டாபிக்கை நாங்கள் எடுத்து நாங்கள் அனலைஸ் பண்ணி நாங்கள் வந்து போடுறோம். புரியுதுங்களா? உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. தயவு செஞ்சு சப்போர்ட் கடைசி வரைக்கும் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.